வணக்கம். தங்கமகன் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் தொகுத்து வழங்குவது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தை சார்ந்த சிவமாமணி பொன்கு சரவணன் இவர்களை பற்றி இந்த வார தொகுப்பு முதல் பகுதி. இந்திய திருநாட்டின் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பொன் கு சரவணன் அவர்கள் பேசியது. ஏ பி ஜே அப்துல் கலாம் இந்திய திருநாட்டின் ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவர் பதவி ஏற்றுக்கொண்ட போது கையில் இரண்டு பெட்டியோடு ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றார். பதவி காலம் முடிந்து மீண்டும் வெளியில் வரும்போது அதே இரண்டு பெட்டிகளோடு தான் வந்தார். எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் அவர் அரசு பணத்தை தனக்கென்று செலவு செய்தது கிடையாது. தன்னை சார்ந்தவர்கள் யாராவது வந்து சென்றாலும் அவர்களுக்கு தன்னுடைய சொந்த பணத்தையே செலவு செய்து வழி அனுப்பி வைத்தார். அப்படிப்பட்ட மா மனிதர் வாழ்ந்த இந்த பூமியில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அவர் வழியில் நாம் வாழத் தொடங்க வேண்டும் என்று பொன் கு சரவணன் அவர்கள் சிறப்பாக பேசினார். மேலும் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பொன் கு சரவணன் ஐயா அவர்கள் என்னென்ன சேவைகள் செய்கிறார் என்பதை ஒவ்வொரு பகுதியாக தங்கமகன் வலைதள செய்தி சேனலில் ஒளிபரப்பு செய்ய இருக்கின்றோம். செய்திக்காக ஈஸ்வரன்.